ஸோ நிஃப்டி இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டி அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோம், ஸோ அது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அந்த செவன் ஃபிஃப்டி லெவல் கொஞ்சம் குரூஷியலான ஏரியா. ஸோ அந்த செவன் ஃபிஃப்டிலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து twenty four thousand eight fifty nine hundred வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்துட்டு ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ்க்கு மேலே மார்க்கெட்ஸ் உங்களுக்கு சஸ்டைன் பண்ணுச்சுன்னா, அதாவது இந்த ஏரியாஸ், அதாவது seven fifty to eight fifty something அந்த ஏரியாஸ்க்கு மேலே நமக்கு மார்க்கெட்ஸ் கிளியராக சஸ்டைன் பண்ணுச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அன்டில் ஆர் அன்லெஸ் நான் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் டவுன் சைடில் குரூஷியல் பாயிண்ட் பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் இந்த areas which is twenty four thousand five hundred. So once market மேலே இருக்கிற இந்த ஏரியாஸை கிராஸ் பண்ணிட்டோம், இல்லை கீழே இருக்கிற இந்த ஏரியாஸை கிராஸ் பண்ணிட்டோம், இன் பிட்வீனில் இருக்கிறப்ப ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது could be a better option. So நீங்கள் இந்த வீடியோஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோஸில் நம்ம ரெண்டு குரூஷியல் பாயிண்ட்டை சொல்லியிருப்போம். ஒன்று, அப்பர் சைடில் இந்த ஏரியாஸ் which is seven ஃபிஃப்டிலேருந்து almost previous டேஸோட highs வரைக்கும் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ்லேருந்து அண்ட் அகெயின் மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸ் வரைக்கும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா, அதாவது இது ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜோன்ஸுக்கு மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லோஸு கீழே வந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து இந்த ஹைஸுக்கு போகவே இல்லை. ஸோ மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே தான் சஸ்டைன் ஆகிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு மார்க்கெட்ஸுக்கு ஷிஃப்ட் வச்சாங்க. அண்ட் டவுன் சைடு மட்டும் எக்ஸாக்ட்லி நம்ம சொல்லியிருந்த இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு பத்து பாயிண்ட் முன்னாடி ஆக்சுவலி இந்த விக் வரைக்கும் நீங்கள் இதை வந்துட்டு ஒரு ஜோனாக மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் திரும்பி இருக்கும்னு நினைக்கிறேன். டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு விக்கோட சேர்த்து ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸில் திரும்பி இருக்கலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இது ஒரு ரிஜெக்ஷன் பிளாக்ஸ். அண்ட் இந்த ரிஜெக்ஷன் பிளாக்ஸில் we have a market shift and அதுக்கப்புறம் ஒரு அப்பர் சைட் மட்டும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லியிருந்ததை வச்சு நீங்கள் இன்னைக்கு காலைல ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் இந்த டவுன் சைடில் இந்த ஏரியாஸில் ஒரு லிட்டில் பிட் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் எடுத்துருக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு எஸ்எம்சி கான்செப்ட்ஸோ ஒரு ஐசிடி கான்செப்ட்ஸோ தெரிஞ்சிருந்துச்சா இந்த ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டில் உங்களால் என்ட்ரி பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம இன்னைக்கு சொல்லி இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. பட் அதை பேஸ் பண்ணி என்ட்ரிஸ் எடுத்திருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு காலையில் நான் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட்ஸ் போட முடியல, கொஞ்சம் விஷயம்லாம் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு டெலிகிராம் குரூப்பில் என்னால் அப்டேட்ஸ் போட முடியல. அதுக்கான ரீசன் என்னன்னா நான் ஆக்சுவலி வெளியில் போயிட்டேன். ஸோ அதனால் என்னால் அப்டேட்ஸ் போட முடியல. அண்ட் இதுக்கப்புறம் டெலிகிராம் குரூப்பில் கண்டினியூஸாக அப்டேட்ஸ் வரும். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் அகைன் இன்னொரு விஷயம், நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க பட் ஸ்டில் நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேறீங்க. If in case இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த வீடியோஸ் நாளைக்கு ட்ரேட் பண்ணுறப்ப எனக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற அந்த லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க.
Because அது நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறப்ப அது எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ that உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அந்த ஒரு லைக் பட்டன் மட்டும் எனக்காக போட்டு விடுங்க. Okay fine. இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ if in case நீங்கள் பேங்க் நிஃப்டியில் நிஃப்டி ட்ரேட் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன், பட் ஸ்டில் இன்னும் உங்களால் ப்ராஃபிட்டபுளாக வர முடியல அப்படின்னா இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இந்த கிளாஸஸ் மற்ற கிளாஸஸ் மாதிரி ஒரு ரெக்கார்டட் வீடியோஸ் ஃபார்மேட்லேயோ இல்லை வந்துட்டு ஒரு அஞ்சு நாள் செஷனோ இந்த மாதிரி இருக்காது. இது வந்துட்டு பியூர் அண்ட் பியூர் ஒரு மென்டர்ஷிப் ப்ரோக்ராம். ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி என் கூட டெய்லி ஒன் ஹவர் லைவ் மார்க்கெட்ஸில் பார்க்க போகிறோம். அண்ட் அது எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டெமோ அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஃபண்ட் அக்கௌண்ட்ஸில் நானே ட்ரேட் பண்ணி காட்டுவேன். அண்ட் என்னோட ஓன் ஃபண்ட்ஸை போட்டுமே நான் ட்ரேட் பண்ணி காட்டுவேன், இதில் எப்படி தான் ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ if in case உங்களில் யாராச்சும் மெச்சராக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அண்ட் உங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும்னு நினைக்கிறேன். என்னை மறக்காமல் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அங்கேருந்து ஃபர்தராக கைட் பண்ணுறேன். Okay fine. இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரியே இந்த area still again it's not mitigated. So இந்த ஏரியாஸுமே நம்ம வந்துட்டு நம்மளோட குரூஷியல் பாயிண்டாக கன்சிடர் பண்ணலாம், which is twenty four thousand five hundred. So நாளைக்கான மார்க்கெட்டில் டவுன் சைடில் நம்மளோட குரூஷியல் பாயிண்ட்னு பார்க்குறப்ப twenty four thousand five hundred and upper side அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் இந்த லெவல்ஸை சொல்லுவேன், which is almost வந்துட்டு twenty four thousand six fifty something இந்த ஏரியாஸை. அண்ட் அட் the same டைமில் உங்களுக்கு இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. என்னன்னா மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸில் we have a failure swings which called as a trend line in retail markets. So இந்த ஏரியாஸில் நமக்கு வந்துட்டு ஒரு ஃபெயிலியர் ஸ்விங்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு ஒரு buy side of the curve பொறுமையாக வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை எப்படி sorry sell side of the curve நமக்கு வந்துட்டு பொறுமையாக வந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி கர்வாக கன்சிடர் பண்ணுவோம். ஸோ இந்த ஏரியாஸில் we have a liquidity curve and அந்த லிக்விடிட்டி கர்வுக்கு மேலே மார்க்கெட்ஸ் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கிற ரெஸ்ட் ஆகி இருக்கிற இந்த ஹோல் லிக்விடிட்டியும் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஃபர்தராக கீழே வந்துச்சுன்னா I will be more confident on this move. இங்கேருந்து மார்க்கெட்ஸ் கீழே தான் போகுங்கிறத என்னால் நம்ப முடியும். Until or unless if in case இந்த லோஸே கட் ஆனாலும் கூட ஸ்டில் மார்க்கெட்ஸ் இந்த லோஸு கீழே போயிட்டு திருப்பி மேலே வரதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து எனக்கு ஒரு சின்ன அப்பர் சைடு மூவ் போய் இங்கே இருக்கிற லிக்விடிட்டி எல்லாத்தையும் ப்ரீச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு எனக்கு டவுன் சைடு மொமெண்டம் நிஃப்டி கொடுத்துச்சு அப்படின்னா I will be more confident on that move. And அந்த மூவ்ல நான் வந்துட்டு என்னுடைய பொசிஷன்ஸை தைரியமாக எடுக்க ட்ரை பண்ணுவேன். அன்டில் ஆர் அன்லெஸ் இந்த மாதிரி டேரக்ட் மூவ் இருந்துச்சுன்னா ஸ்டில் அது வந்துட்டு ஒரு ட்ராப்பாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. டவுன் சைடு மூவ் கொடுத்து ஸ்டாப் லாஸ் ரன் பண்ணிட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க நாளைக்கான மார்க்கெட்டில். ஸோ க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அப்பர் சைடில் twenty four thousand six fifty and down சைடில் twenty four thousand five hundred. So இது ரெண்டு தான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point for Nifty. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute charts. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அகைன் இந்த ஏரியாஸில் we clearly see a trend line and அதே தான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி we have a trend line liquidity, trend line liquidity or failure swings, இதை நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ இந்த ஏரியாஸில் we have a clear trend line and at the same டைமில் மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸ் ஒரு again and and again and again ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஏரியாஸில். விச் இது ரீட்டைலில் வந்துட்டு triangle pattern, ascending triangle, descending triangle, something they call it. So இது வந்து நம்ம வந்துட்டு ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் சொல்லுவோம். ஸோ இப்போ மார்க்கெட்ஸ் என்ன ஆகுதுன்னா இந்த லோஸ் வரைக்குமே எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. But what I think is இப்போ மார்க்கெட்ஸில் இந்த areas we have a failure swing. So exactly இந்த ஏரியாஸில் we have a failure swing and at the same டைமில் மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸில் we have a failure swing and இந்த ஏரியாஸில் இந்த ஏரியாஸோட ஸ்விங்ஸை மார்க்கெட்ஸ் ஆக்குபை பண்ணிடுச்சு. ஸோ இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன எதிர்பார்க்குறேன்னா நிஃப்டிக்கு என்ன சொன்னனோ அதே தான். ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போயிட்டு இந்த லிக்விடிட்டிஸ் எடுத்துட்டு மார்க்கெட்ஸ் கீழே வரலாம். ஸோ இதுதான் நான் வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் எதிர்பார்க்கறது. ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்டோட குரூஷியல் பாயிண்ட் அந்த ட்ரெண்ட் லைன்ஸோட ஹைஸை கொடுப்பேன், which is fifty three thousand six seventy something அந்த ஏரியாஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸ் கிட்ட வரப்ப, அதாவது இந்த fifty three thousand six seventeen, six six fifteen or six ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம். மேபி அந்த அந்த பாயிண்ட் நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் அந்த ஏரியாஸ் கிட்ட வரப்ப we may expect some down side மட்டும். ஸோ என்னுடைய crucial point for Bank Nifty is fifty three thousand six hundred and seventeen or fifty three thousand six ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டைன் ஆகிறப்ப we may expect some upper side மட்டும். அப் டு எது வரைக்கும்னா இந்த ப்ரீவியஸ் ஹைஸ் வரைக்கும், which is fifty three thousand nine hundred பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹைஸ் வரைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் இதுக்கு மேலே ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது இந்த highs to fifty four thousand வரைக்கும் நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ். ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது எக்ஸாக்ட்லி இங்கே வரைக்கும். ஸோ இது வரைக்குமே நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் இங்கே இருக்கிற லிக்விடிட்டி எல்லாத்தையுமே ஸ்வீப் பண்ணிட்டு இந்த ரெசிஸ்டன்ஸ்குள்ளே போய் திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதை தான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் ஆன் அப்கமிங் டேஸில். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே நான் நாளைக்கே நடக்கும்னு சொல்லல, அதான் நாளைக்கே மேலே போய் இந்த டேப் ஆகிட்டு திரும்பணும்னு நான் சொல்லலை. பட் நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிளி இந்த ஏரியாஸை க்ரூஷியல் பாயிண்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க, பிவோட் லைனாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறப்ப பையும் கீழே இருக்கிறப்ப செல் பாயிண்ட்டும் போக ட்ரை பண்ணுங்க. And that is it for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.